ஹாய், நான் தான் Siva. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கடைசி வெள்ளியில் இன்றைக்கி நம்ம அம்பையில் இருக்க சங்கரன் கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் வந்து பால் வாங்கிலாம் பால் வாங்கி நாகத்துக்கு ஊற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ஜூஸு அப்புறம் வடை கடை எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே வார வழியில் நம்ம அப்பன் மயிலேறி முருகனை பார்த்துட்டு அப்படியே மேலே போயிட்டு, ஆனால் பரவாயில்ல வந்து மணி ஒரு வந்து பன்னெண்டரைக்குள்ளே போயிட்டோம் நாங்கள். அந்த மாதிரி வந்து போகிறதுக்குள்ளே வந்து நடையை வந்து கொஞ்சம் விட்டு அந்த மாதிரி அடைச்சிருப்பாங்க. ஸோ அப்புறம் வந்து நிற்க சொல்லி அப்புறம் சாமிலாம் கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து இந்த முருகனை வந்து நல்லபடியாக வந்து வழிபட்டுட்டு அப்படியே மறுபடியும் வந்துட்டு அப்புறம் அம்பையில் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே ஹாப்பியாக வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து தான் அந்த மாதிரி நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ என்னென்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து கடவுள் நம்பிக்கை கண்டிப்பாக வேணும். ஸோ வந்து கடவுள் இல்லைன்னு எதுவுமே கிடையாது. ஸோ என்னென்னா வந்து கடவுள்னா வந்து நம்மளே முதல்ல கிடையாது. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக அது நல்லதே நடக்கும். So love you all.